இடி உங்களுக்கு தெரியுமாடி?
ஆமாக்கா, நானும் கேள்விப்பட்டேங்க.
இப்படி எல்லாம் தருவாங்களாடி?
ஆமாக்கா, என்னாலே நம்ப முடியல.
அக்கா, ஏக்கா எங்க இருக்க? அக்கா என்னால முடியலக்கா, மூச்சு வாங்குதுக்கு, கொஞ்ச நேரம் இப்படி நின்னுக்கிறேன்.
அடியே பாதகத்தி, ஏன் இப்படி ஓடிட்டு வர? நீ ஓடி வந்து நெஞ்சு அடைச்சு சாக போற நீ. என்ன சும்மா ஒழுங்கா நில்லுடி. இப்ப சொல்ல விட்டு எதுக்கு இப்படி ஓடி வருத நீ?
அக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி தல போற விஷயம்? ஓடி வந்து சொல்லணுமா நீ?
அக்கா நீங்க கேள்விப்பட்டலான்னு தெரியல, பக்கத்து தோட்டத்துல வேலைக்கு போனா பிரியாணி ஃப்ரீயா குடுக்குறாங்களாம்ல.
அதுவாடி, நான் இப்பதானே கேள்விப்பட்டேன்.
மாறி நீ இங்கதான் இருக்கியா?
செலக்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். அதை இந்த அக்கா கிட்ட வந்து சொல்லலாம்னு வந்தேன்.
அக்கா பொதுவாவே கார வேலைக்கு காங்கிரீட் போட்டாதே வீட்டுக்கு பிரியாணி போடுவாவ, சாப்பாடு போடுவாவ. இப்ப என்னமா புது புதுசா பழகுறாவ, ஆட்டு வேலைக்கு கூட பிரியாணி போடுறாவக்கா. என்னால நம்பவே முடியலக்க. அது உங்ககிட்ட சொல்லிட்டு வரலாம்னு ஓடி வந்தேன்.
அது ரொம்ப பெரிய காடிட்டி தெரியுமா? வெளியூர்காரவ வந்து வாங்கியிருக்காவலாம். வேலைக்கு போறவங்களுக்குலாம் பிரியாணி போறேன்னு சொல்லியிருக்காவலாம். அதனால ஊரே திரண்டு நிக்கிட்டி.
அக்கா, நாமளும் ஊரோட ஒண்ணு கலந்து போய் பிரியாணி வாங்கிட்டு வந்துருவோம், சம்பளம் கூட வேணாம்.
ஏடி செலக்கன்னு, அப்ப நீ வேலைக்கு போல, பிரியாணி வாங்கறதுக்கு போற, அப்படித்தானே?
இதுல எனக்கு சந்தேகம், நான் அதுக்குதான் போகுதேன். பிரியாணியே உயிர் தெரியுமா, அது எங்க கிடைக்கும் அதை நான் போய் வாங்கிட மாட்டேன்.
ஆமாடி, உனக்கு சோறு போட்டாலே சொர்க்கம்டுவ. இல்ல உனக்கு பிரியாணி வேற பிரியா கொடுக்க போறாங்களா? நீ சும்மா விடுவியோ? கை பாத்துருவேல.
அக்கா நான் மட்டும் போறது இல்லக்கா, நீங்களும் வரணும் என் கூட. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, அந்த பிரியாணி ஏன்ட்ட கொடுத்துருங்க, நான் தின்னுக்கிறேன். உங்களுக்கு சிரமமே வேணாம்.
டி சலக்கனே, உனக்காக நாங்க பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு வேலையை பார்த்துட்டு வரணுமா? அதெல்லாம் முடியாது. நாங்க வாங்க, நாங்க எங்களுக்கு தேவை.
அப்ப வர்றீங்களா நீங்க?
வீட்டு செலக்கனா இப்பயா போறோம்.
இந்த அக்கா வீட்டு வாசல்ல வண்டி நிக்கி, வாங்க ஏறி போவோம்.
டி சலக்கனே, என்னால இன்னும் நம்ப முடியல டி. உண்மையிலேயே பிரியாணி போடுறாவளா இல்ல சும்மா சொல்லி ஆளை கூப்பிட்டுட்டு வேலையை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து அனுப்ப போறாவளா?
அக்கா அப்படி மட்டும் தரலன்னு வச்சுக்கோங்க, போற இடத்த பன்னீர் உக்காந்து.
ஏன் இப்படி கேவலப்படுத்துற நீ? போயும் போய் ஒரு பிரியாணிக்காக போய் போராட்டம் பண்றால போராட்டம். உன் நாட்டுல என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அதெல்லாம் கவனிக்காம தின்றதுக்கு போராட்டம் பண்றாளாம்.
எனக்கு எது முக்கியமோ அதை தானே நான் பண்ண முடியும். ஏ வாங்க, வண்டி கிளம்பும் போது சவுண்ட் கேக்குதுல, வாங்க போவோம்.
வண்டி கிளம்பிட்டுடி.
செலக்கண்ணு, வண்டி போயிருச்சுட்டு நீ இப்ப என்ன பண்ண போற?
ஐயோ ஏன் பிரியாணி, ஏன் பிரியாணி போச்சு போச்சு, இப்ப நான் என்ன பண்ணுவேன், எப்படி நாங்க போகுவேன்?
டி பிரியாணி வேற நான் செஞ்சு தரேன் டி. போய் அழுவாத சின்ன பிள்ளை மாதிரி.
வண்டிக்காரன் நல்லா இருப்பானா? நல்லாவே இருக்க மாட்டியான், என்னையே தான் போயிட்டியான் பாரு.
வீடு முட்டி வாடி, இந்த அக்கா வீட்டுல கொஞ்சம் செஞ்சு தராவல சாப்பிடு.
குட்டி மாறி இந்த அக்கா செய்யறதெல்லாம் பிரியாணின்னு நம்புறியா? இந்த அக்கா இருக்காவில பிரியாணின்னு சொல்லிட்டு தக்காளி சோறு வச்சு வைப்பாவில. எனக்கு இந்த அக்கா செய்யறதெல்லாம் வேணாம், எனக்கு அதுவே வேணும். ஒன்னால தேடி லேட் ஆயிட்டு.
ஏனையே சொல்லுது ஏன்? நான் என்ன உன்னை புடிச்சிட்டு இழுத்துட்டா இருந்தேன், நீ போகாதன்னு சொல்லி. நானும் வரேன் தேடி இருந்தேன். வண்டிக்கார விட்டுட்டு போனா அதுக்கு ஏன் மேல பழி போடுற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு பிரியாணி வேணும், இந்த அக்கா செய்யறதெல்லாம் வேணாம், எனக்கு கடையில போய் வாங்கிட்டு கொடு.
என்னால கொடுமையால இருக்கு. நான் என்னடி பண்ணுவேன்? ஏன்ட்ட போய் கேக்குதே? நானும் வாங்கி தர முடியாது.
டி சலக்கனே, எத்தனை வாட்டி என் கையால சாப்பிட்டிருக்க, என்ன சாப்பாடு குறை சொல்றியா நீ? போட்டி நான் எதுவும் பண்ணி தர மாட்டேன். நான் வீட்டுக்கு போகுதே.
என் அக்கா சரின்னு சொன்னாலும் அது வேணாம்னு சொல்லிட்டேல, சும்மா கிட, நானும் வீட்டுக்கு போக போதேன்.
போனால் போகட்டும் பிரியாணி, எனக்கு இன்னொரு நாளைக்கு கிடைக்காம போயிருந்த பிரியாணி போனால் போகட்டும் பிரியாணி. இப்ப நானும் போக போறேன் வீட்டுக்கு. விடுட்டி சொல்லுக்கண்ணே, ஒரு வாட்டி போனா போயிட்டு போகுது. இனமா அதை பேச்ச பேசக்கூடாது. இப்படி மல்லாக்கப்படுத்தி விட்டதை பாக்குறது ஒரு சுகமாத்தே இருக்கு. இப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
ஏட்டி அங்கம்மா, இப்படி ஏமாத்தி விட்டுட்டாங்கல்லடி நம்மள. ஆமாடி முத்தம்மா, நம்மள இப்படி ஏமாத்தி விட்டுட்டாங்க பாத்தியா? நமக்கு வெறும் சாம்பார் சோறு போட்டு விட்டுட்டு பிரியாணின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆளுங்க வேலைக்கு வரட்டும்னு இப்படி சும்மா சொல்லியிருக்கேன் பாத்தியா அந்த காட்டுக்காரன். ஆமாடி, இனி யாரும் இந்த வேலைக்கு போக மாட்டாவ பாரு. இந்த பையன் பண்ண வேலைய பாரு. நானும் ஒரு ஆசையாடி போனேன்.
என்ன நம்ம மாமியார் எனக்கா கேக்குது? அவங்களும் தானே போனாவே காட்டுக்கு வேலைக்கு. என்னமோ பேசுறாவ என்னன்னு கேப்போம். கீழே நின்று பேசுறாவ அவங்களும் அவ கூட்டாளியும் என்னதான் பேசுறாவன்னு கேப்போம்.
என் மருமவ இருக்காள், அவளுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு நம்மளும் சாப்பிட்டு வரலான்னு நினைச்சேன். இப்படி ஏமாத்தி விட்டுட்டேன் பாத்தியா? உன் மருமக மேல அவள பாசமா உனக்கு? ஏட்டி, அவன் மேல பாசமா மண்ணாங்கட்டியா ஒண்ணும் இல்லடி. அவ போடுறால சோத்த தின்ன முடியலடி மனுஷி. ஆத்தி அவ மட்டும் கேவலமா இருக்கு. அது இன்னைக்கு ஒரு நாளைக்காச்சும் வாய் ருசியா சாப்பிடலான்னு போனா அங்க அவங்க அதை விட போட்டிருக்காங்கடி. என்னால முடியல. நானே நினைச்சேன் மருமக மேல பாசம் வந்துருச்சோன்னு பயந்துட்டேன். சரிட்டி எங்கம்மா சாப்பிட்டது செரிக்கலடி, ஒரு வெத்தலை இருந்தா குடுட்டி மெண்டிக்கிறேன். இப்பதானே சொன்ன நல்லாவே இல்ல சாப்பாடுன்னு சொல்லி, அதுக்குள்ள என்னடி நல்லா தின்னுட்டியோ? செமிக்க மாட்டேது, வெத்தலை குடுன்னு கேக்குதே. நல்லாவே இல்ல, அதுக்காக பட்டினியா கிடக்க முடியுமா? நல்லா வயித்துக்கு தின்னுட்டேன்டி, இப்ப வாய்க்குள்ள வயித்துக்குள்ள நிறைய கிடக்குடி, செமிக்க மாட்டேதுடி. ஏப்ப ஏப்பமா வருதுடி. ஒரு வெத்தலை பாக்கு இருந்தா குடுடி.
இந்த மாமியார் கிழவிக்கு எவனு சேட்டை பாரு. நான் வைக்கிற சாப்பாடு நம்மளுக்கு எவ்வளவு கிடக்கு. இப்படி என்னைய பத்தி சொல்லுது பாரு. அது சோறு நாங்க நல்லா இல்லையா அப்படி இருந்து வயிறு மூட்டை தின்னுட்டான். தின்னுட்டு எனக்கு தேன் குறை சொல்லுதோ தெரியல. மாமியார் கிழவி என்னை எவ்வளவு ஏசுனா கூட எனக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கலாம்னு நினைச்சிச்சே. இதுக்கே அதுக்கெல்லாம் மரியாதை நம்ம கொடுக்கணும். வேலை நம்ம வேலைக்கு போகல, இல்ல நம்மளும் வேலை செய்ய விட்டுட்டு சாம்பார் சோறு போட்டு அனுப்பிட்டு இருப்பாங்க.